இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் ஒரு கப் பச்சரிசி மாவு வச்சு அருமையான ஒரு டிஃபன் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது டிஃபனாக மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செய்து கொடுக்கலாம். மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். இது நீங்கள் கார சட்னியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சும்மா சாப்பிட்டாலுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அரைக்க வேண்டியது ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் பத்து சின்ன வெங்காயம் தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு சின்ன சைஸ் பல் பூண்டு பத்து பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாவை ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காமல் அப்படியே கொர கொரப்பாக எந்த அளவுக்கு மைய வைக்க முடியுமோ மைய வச்சுக்கோங்க. இப்போ நான் தண்ணி சேர்க்காமல் மைய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே மிக்சி கப் தான் வச்சுருக்கேன். நம்ம கழுவணும்லாம் அவசியம் இல்லை. அது கூடவே ஒரு ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதை பல்லு பல்லாக வச்சுருக்கேன். நீங்கள் துருவி சேர்க்குற மாதிரியாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இதையுமே தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அப்படியே பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க, துருவுன மாதிரி. இப்போ தேங்காய் சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து பாருங்கள். கொர கொரப்பாக அந்த மாதிரி துருவுன மாதிரி எடுத்துட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அடி கனமான கடாய் வச்சுக்கோங்க. இது இண்டாலியம் கடாய், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதை இதில் சேர்த்துட்டு நம்ம பச்சையாக அரைச்சிருக்கிறதா அதோட பச்சை வாடையெல்லாம் போயிட்டு நல்லா வதங்கி வரணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு நிமிஷமாக நல்லா வதக்கி விட்டுருந்தேன். பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் இந்த கப்பால் தான் நான் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்துக்க போகிறேன். அதனால் அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவு மாவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்தா சரியாக இருக்கும். அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் சீரகம், தேவையான அளவுக்கு உப்பு, அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள். நீங்கள் கருப்பு எள் வச்சுருந்தாலும் சேர்த்துக்கலாம். நம்ம எள் சேர்க்கும்போது நல்லா வாயில் கடிப்படும், பொரித்து சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த மாதிரி கொதித்து வந்த உடனே அடுப்பை சிம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த கப்பால் தான் ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துருந்தோம். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு கையால் போட்டுக்கிட்டே ஒரு கையால் கலந்து விட்டிங்கன்னா கட்டி தட்டாமல் இருக்கும். இப்போ அப்போ தான் நம்ம சேர்த்துருந்தா அந்த ஒன்றரை கப் தண்ணி ஒரு கப் மாவுக்கு கரெக்டான அளவில் இருக்குது பாருங்கள். இப்போ ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சே கலந்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒன்றா திரண்டு வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுக்கோங்க. இப்போ நல்லா சூடாக இருக்குமானால் நம்மளால் கை போட்டு பிசைய முடியாது, ஆறி வரட்டும்.
இப்போ பார்த்தா தட்டில் மாற்றி வச்சது நல்லா ஆறிடுச்சு. சாஃப்டாக மாவு பிசைகிற அளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ இந்த மாவை நம்ம நல்லா உள்ளங்கை வச்சு அழுத்தம் கொடுத்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கணும். தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. கரெக்டான அளவில் தண்ணி இருக்கிறதால நமக்கு தண்ணி ஆகிடும். அந்த ஈரப்பதத்தை வச்சு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பார்த்து நல்லா சாஃப்டாக மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு நல்லா ஒன்றா திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த மாவை மூணா நாளாக நம்ம டிவைட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு உருட்டுறதுக்கு டிவைட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா வசதியாக இருக்கும். இப்போ நான் பார்த்திங்கன்னா நாலாக டிவைட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சப்பாத்தி கட்டை வச்சுட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு அந்த சப்பாத்தி கட்டை ஃபுல்லாகவே நல்லா எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதே மாதிரி உருட்டுற குழவியிலையுமே எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் நம்ம உருட்டும் போது உருட்டிட்டு எடுக்கும்போது ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் இப்போ இதில் அந்த நம்ம எடுத்து வச்சுருந்த மாவை வச்சுட்டு இது நமக்கு ஷேப்பாலாம் உருட்டுறதுக்கு வராது. இந்த மாதிரி கொஞ்சம் ஓரங்கள்லாம் கொஞ்சம் விரிசல் வர்ற மாதிரி தான் இருக்கும். அப்படியே இருந்தால் நமக்கு கையில் அது மாதிரி தனித்தனியாக எடுத்து சப்பாத்தி உருட்டுற மாதிரி உருட்ட முடியாது. அந்த சப்பாத்தி கட்டையோடு திருப்பி திருப்பி ஒரு பக்கம் சின்னதாக ஒரு பக்கம் பெருசாக இல்லாமல் ஒரே மாதிரியே உருட்டிட்டு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓரம் ஷார்ப்பாக இருக்கிற கொட்டி கிண்ணங்களோ இல்லை இந்த மாதிரி மூடு இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த ரவுண்ட் ஷேப் இருக்க அந்த மூடை வச்சு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அழகாக கட் பண்ணுறதுக்கு வரும். இப்போ நம்ம இதை கட் பண்ணிவிட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை வெளியில் எடுத்துடுங்க. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம அந்த மாவை பிசைஞ்சிட்டு இதே மாதிரி நம்ம உருட்டி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் உருட்டி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மொத்தத்துக்கு இருக்கிற மாதிரி உருட்டிக்கோங்க. நீங்கள் ரொம்ப மெல்லுசாக உருட்டிட்டிங்கன்னா நமக்கு எல்லா இடம் மாதிரி முறு முறுன்னு வந்துடும். இந்த மாதிரி உருட்டும் போது மேலே எல்லாம் கிறிஸ்பியாக இருக்கும், நடுவில் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்ட பிறகு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். நீங்கள் ஊற்றிருக்கிற எண்ணெயை பொறுத்து எத்தனை போட முடியுமோ போட்டுக்கோங்க. போட்ட உடனே கலந்து விடாதீங்க. இதில் இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெயில் பபுள்ஸ் அடங்கின பிறகு இன்னும் ஒரு சைடு வேகிறதுக்கு திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா அருமையாக கோல்டன் கலராக செவந்து பொரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இது எண்ணெயும் அந்த அளவுக்கு குடிக்காது. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். வெளியில் எடுத்துகிட்டு நீங்கள் மீதம் இருக்கிறது இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாகவோ இல்லை நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை டின்னருக்கோ கூட செய்து கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.